கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். பிலிப்புவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை பின்பற்றி வா என்று அழைத்தார். பிலிப்பு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்து பிற்பாடு நாத்தான்வேலை கண்டு, மோசேயும் தீர்க்கதரிசிகளாலும் எழுதப்பட்டவரை கண்டேன் என்று சொல்லி வந்து பார் என்று அழைத்தான். நாத்தான்வேல் இயேசு கிறிஸ்துவிடம் வரும்போது இயேசு கிறிஸ்து அவனை கண்டு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். கபடற்ற என்றால் சூழ்ச்சி, சதி, வஞ்சனை இல்லாத, பொய் சொல்லாத, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத, நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய குணமுள்ள, உண்மையை மட்டுமே பேசக்கூடியவன் என்று அர்த்தம். அதாவது தூய்மையான மனம் கொண்டவன், குற்றம் சாட்டப்படாதவன் என்று. உத்தமன் என்ற சொல்லுக்கு அர்த்தம் நற்குணமுடையவன், மேலானவன், பெருமதிப்பு மிக்கவன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்படுபவன் என்று அர்த்தம். வேறு எந்த சீஷனை குறித்தும் கூட இப்படிப்பட்ட ஒரு நற்சாட்சி இயேசு கிறிஸ்து கொடுக்கவில்லை, நாத்தான் வேலை தவிர. நாம் வேதத்திலே சில மனிதர்களை பார்க்கிறோம். நோவா தன் காலத்திலே இருந்தவர்களுக்குள்ளே உத்தமனும் நீதிமானும் தேவனோடு நெருங்கி வாழ்ந்து அவருடன் தொடர்ச்சியாக உறவாடுபவனாக காணப்பட்டான். அதனால்தான் நோவாவையும் அவனுடைய சந்ததியையும் கர்த்தர் பாதுகாத்தார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற யோபை குறித்து கர்த்தர் நற்சாட்சி கொடுத்தார். அதே போல உத்தமமாய் என்னை பின்பற்றின காலேப் கானான் தேசத்துக்குள் பிரவேசிப்பான் என்று கர்த்தர் சொன்னார். சங்கீதம் பதினைந்துல, யார் கர்த்தருடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனால் பாராட்ட பெற்ற நாத்தான்வேல், யோபு, நோவா, காலேபை போல நம்மை குறித்தும் தேவன் சொல்லத்தக்க விதத்துல நடந்து கொள்வோம். ராஜாக்கள் புஸ்தகத்துல அநேக ராஜாக்களை குறித்து சொல்லும்போது அவர்களுடைய இருதயம் தாவீதின் இருதயத்தை போல உத்தமமாய் இருக்கவில்லை என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எதிர்பார்க்கிற உத்தமம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா என்று யோசித்து பார்ப்போம். விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமிடம், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா இரு என்று கர்த்தர் சொன்னார். தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது கபடற்ற உத்தம இருதயம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, நாத்தான்வேலை குறித்து கர்த்தர் நற்சாட்சி கொடுத்தது போல எங்களை குறித்து சொல்லத்தக்க விதத்துல நாங்கள் நடந்து கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க. புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் பாம்பு போல வினா உள்ளவர்களாகவும் கோணல மாறுபாடான இந்த சந்ததியிலே குற்றமற்றவர்களாக மாசற்றவர்களாக கபடற்றவர்களாக வாழத்தக்கதான கிருபை தரும்படியாய் உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.